Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது சமீபத்தில் நடந்த இரண்டு நிகழ்ச்சிகள் நெஞ்சை உருக்கும் நெகிழ்ச்சியான, உண்மையான, நியாயமான, நேர்மையான, அருமையான நிகழ்ச்சி ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. சமீபத்தில் ஒரு பள்ளி மாணவன் தான் கண்டெடுத்த பணத்தை, ஓரளவுக்கு இருக்கும், பத்து பதினஞ்சாயிரம் ரூபா இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு தொகையை தான் எடுத்து தானே வைத்து கொள்ளாமல் நேராக போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சு மேலதிகாரி அவனை ரொம்ப பிரமாதமாக பாராட்டியிருக்கான். சாதாரணமாக பாராட்டலைங்க, ஒரு அருமையான பாட்டை பாடி அந்த மாதிரி ஒரு உயர்ந்த ஒரு மனிதன் அப்படிங்கிற அளவுக்கு அவனுக்கு பெரிய கௌரவம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சாதாரணமான நிகழ்ச்சி கிடையாதுங்க. பணம் அப்படின்னா பிணமும் பாய் திறக்கும்பாங்க. அப்போது எவ்வளோ முக்கியமானதுங்கிறதுனால அப்படி சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா. அதனால் அதை விரும்பாத மனிதர்களும் இல்லை. அதை பார்த்தாலே ஒரு பரவசம், ஒரு ஆசை எல்லாம் வரும். அதை மீறி அந்த மனக்கட்டுப்பாட்டுடன் ஒரு பள்ளி மாணவன் அதை போலீஸில் ஒப்படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது பெருமையாகவும் இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இன்னொரு சம்பவம். இது கொஞ்சம் பெரிய தொகை. கோயம்புத்தூரில் பாலாஜி நகர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே நிர்மலா அப்படின்னு ஒரு மேடம், அவங்களும் அவங்க அம்மாவும் ரோட்டில் சும்மா ஜஸ்ட் லைக் that அப்படியே வாக்கிங் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கீழே ஒரு பணக்கட்டு கிடக்குது. அதை எடுத்து பார்த்தா ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது. சுற்றி முற்றி பார்க்குறாங்க, யாரையும் காணோம். யாரும் வந்து பணத்தை தொலைச்ச மாதிரி தேடுற மாதிரி ஒரு பரபரப்பான ஆட்களும் இல்லை. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக கொண்டு போய் racecourse போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்காங்க. அந்த பந்தயசாலை காவல் நிலைய அதிகாரி தன்னுடைய மேலதிகாரியான காவல்துறை ஆணையாளர், கமிஷனர் ஆஃப் போலீஸ், அவர்கிட்ட அந்த பணத்தை ஒப்படைச்சு விவரம் சொல்லியிருக்காங்க. அவர் அந்த அம்மாவை கூப்பிட்டு பாராட்டியிருக்கார், பாராட்டு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க, பெரிய கௌரவம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஐம்பதாயிரம் ரூபாங்கிறது வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பவுன் வாங்குகிற விலை. யாரும் பார்க்கல, எடுத்துக்கலாம், எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் போகல. அது ஒரு நல்ல ஒரு மனதினுடைய அடையாளம். அந்த பெண்மணி வந்து ஒரு நல்ல மனம் கொண்ட பெண்மணியாக இருக்கணும். அதனால தான் அவங்களும் அவங்க அம்மாவும் சேர்ந்து ஆளுக்கு பாதியாக பிரிக்காமல் நேராக கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்காங்க. இப்போது நாட்டில் ஏன் மழை பெய்யுதுன்னு தெரியுதா உங்களுக்கு?
ஒரு பக்கம் அநியாயங்கள் நடந்துகிட்ருக்கு, ஒரு பக்கம் அநியாயத்துக்கு நியாயங்கள் நடந்துகிட்ருக்கு. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணும்போது கடவுள் சொல்கிறாங்க இல்லைங்களா, நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு சொல்கிற மாதிரி, பாவிகள் இருந்தாலும் ஒரே ஒரு புண்ணியஸ்தன் ஒரே ஒரு புண்ணியவதி இருந்தாலும் அவர்களுக்காக மழை பெய்யும் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இவங்கள மாதிரி நல்லவர்கள் இருப்பதனால்தான் இந்த உலகம் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறது, நல்ல முறையிலே வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. இல்லாவிட்டால் பிரளயங்கள் வர தயாராக காத்திருக்கின்றன. ஏன்னா அநீதிகள் அதிகரிக்கும் பொழுது நிச்சயமாக இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள் தாராளமாக வரும். சரிங்களா? இன்றைக்கி அதான் இந்த ரெண்டு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஒன்று, அந்த பள்ளி மாணவன் பாராட்டுக்குரியவன். அடுத்தது இந்த நிர்மலா அப்படிங்கிறவங்க, அந்த அம்மாவுக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் சேனல் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு ரோல் மாடல் மாதிரி, முன்மாதிரி மாதிரி. கண்டெடுத்தவனுக்கு காப்பணம்பாங்க அந்த காலத்தில். அதாவது யார் அதை கண்டு எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு கால் பணம் கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதைத்தான் இப்போ மாற்றி சில இடங்களில் கேஷ் ரிவார்டு கொடுக்குறாங்க, சில இடங்களில் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஒரு நற்சான்றிதழ் போலீஸ்கிட்டேருந்து வாங்குறதுன்னா பெரிய கௌரவம், பெரிய சமாச்சாரம். இயல்பாகவே அவங்க குடும்பம் நல்ல ஒரு பண்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த எண்ணம் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் வராது. சரிங்களா? இதான் இன்னைக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். சம்மந்தப்பட்டவங்க இதை பார்க்க நேர்ந்தால் அவங்களுக்கும் நேரடியாக ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.